திருவண்ணாமலை தீபம், திருக்கார்த்திகை தீபம்னு எல்லாம் சிறப்பாக முடிஞ்சுது. இன்னும் ரெண்டு மூணு நாள் நம்ம விளக்கு ஏற்றுற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்குமே விளக்கு ஏற்றணும், நாளைக்கும் ஏற்றுவேன் நான். நேற்று வந்து நான் லாங் வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப அழகாக இருக்குது கோலம், உங்கள் ட்ரெஸ்ஸு எல்லாமே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நான் அதில் வந்து விளக்குலாம் வந்து கேட்டிருந்தீங்க, அந்த லோட்டஸ் விளக்கு, அதுக்கான லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வ்ளாக்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் தீபம் வந்து கொஞ்சம் பயந்துட்டே தான் நான் வச்சேன். விளக்கு எரியுமோ எரியாதோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. ஏன்னா செம காற்று, மழை, புயல்லையே போச்சு இந்த கார்த்திகை தீபம். ஆனால் ரொம்ப சிறப்பாக நடந்தது. என்ன ஒரு அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காற்று மழைக்கு தீபம்லாம் அணையவே இல்லை, நல்லாவே எரிஞ்சது. எப்பயுமே வாசலில் வந்து விளக்கு வச்சா டப்புன்னு ஒரு விளக்கு அணைஞ்சு போயிடும். ஆனால் இந்த வருஷம் வந்து அந்த கார்த்திகையோட பவர் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ அழகாக எல்லாமே நின்று எரிஞ்சுது. எங்கேயுமே காற்று இல்லை. அன்னைக்குன்னு பார்த்து காற்றும் இல்லை, கொஞ்சம் மழையும் லேசாக இருந்துச்சு. எப்பயுமே கார்த்திகை அன்னைக்கு அந்த சோன மழை பெய்யும் தான். ஆனால் நம்ம வேலையை வந்து நிறுத்தக்கூடாது இல்லையா, அது பாட்டுக்கு நடந்துட்டு இருந்தது. மழையும் அது பாட்டுக்கு நின்றுச்சு. ரொம்ப சூப்பராக சிறப்பாக முடிஞ்சுது. சரண்யா மாக்கோலம் போடலையா அப்படின்னு கூட கேட்டிருந்தீங்க. மாக்கோலம் போடுற சூழ்நிலை இல்லைங்க. ஏன்னா மாக்கோலம் போட்டேன் அப்படின்னா வாசலெல்லாம் பிசு பிசுன்னு ஆகிடும். அது நல்லா காயணும். ஏன்னா வாசல்லாம் பார்த்திங்கன்னா காயவே இல்லை, சில்லுன்னே தான் இருந்துச்சு. ஸோ அந்த தரையில் போய் நான் மாக்கோலம் போட்டேன் அப்படின்னா வழுக்கி விட்டு கீழே விழுற மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் போடல. கார்த்திகைனாலே எனக்கு மைண்டில் வர்றது பார்த்திங்கன்னா இந்த சொக்கப்பானை கொளுத்துவாங்க. நாங்கள் வந்து கும்பகோணத்தில் இருந்தோம்னு சொன்னேன் இல்லையா, நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க நானும் கும்பகோணத்தில் இருந்தேன்க்கா அப்படின்னு. ஸோ அங்கே வந்து பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அங்கேயும் பண்ணுவாங்க. ஊர் சைடில் எல்லாருமே செய்வாங்க. எங்கள் எதிர் வீட்டிலலாம் பண்ணுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ அது பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஊர் சைடில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அது எப்பயுமே வந்து பண்ணுறாங்க, இங்கேயுமே பண்ணுறாங்க தான். கொஞ்சம் வெளியில் நமக்கு இடம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நம்ம செய்யலாம். ஸோ அவ்வளோ தூரம் இங்கே அப்பார்ட்மெண்ட்ஸில் அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது. அது அதனால் நம்ம வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி வச்சுட்டு நல்லா ஜெகஜோதியாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அதை பார்த்துட்டே நம்ம ரசிச்சுட்டே இருக்க வேண்டியதான். ஸோ அப்படி தான் போச்சு. இந்த தடவை வந்து நான் இன்னுமே நிறையா விளக்கேற்றினேன், கோலம் சைட்லலாம் போட்டிருந்தேன். நானே கொஞ்சம் நேரம் நின்று நின்று பார்த்துட்டே இருந்தேன். நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இப்படி தான் எங்கள் வீட்டு கார்த்திகை வந்து சிறப்பாக முடிஞ்சது.